Definitely gonna be super.
Madam madam மேடம், தொடர்ந்து வந்து பிரஸ் ஷோ தான் வந்து எல்லாருக்கும் போடுவாங்க.
நன்றி.
இப்போ வந்து செலிபிரிட்டி ஷோ வந்து தொடர்ந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா படங்களும். இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
பட் இது ராங் ஒன்றும் இல்லை.
பார்க்க வேண்டிய ஒரு படம். இந்த படத்தை தயாரித்த எங்களோட ஃப்ரெண்ட் சார் வந்து எப்பவுமே நான் பாராட்டணும். ஏன்னா அவர் இந்த பேனர் எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த படத்தை ப்ரொமோஷனுக்காக எனக்கு
சார் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் பீப்புள் என்டர்டெயின்மெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எப்போ பார்த்தாலும் நல்ல நல்ல படங்கள் செலக்ட் பண்ணிட்டு எல்லாம் எங்க செலிப்ரிட்டிஸ்க்கு எங்களுக்கு காமிக்கிறாங்க. அண்ட் ஸோ ஹீரோவும் ஃபர்ஸ்ட் மூவி பண்ணியிருக்காரு. ஸோ ஆங்கராக நம்ம விஜய் டிவியில் நிறையா ஷோஸ் பார்த்துருக்கோம். ஸோ யூனிக்காக இப்போ வந்து லவ் கண்டென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் என்ன லவ் கான்செப்ட் எடுத்தாலுமே இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஸோ ஸ்டோரி சொல்ல முடியாது, நேரில் வந்து நீங்கள் ஷோ பாருங்க. ஸோ பார்த்துட்டு நீங்க உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஸோ
ரொம்ப நாள் அப்புறம் நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு லவ் ஸ்டோரி பார்த்தேன். அது கூட இந்த மாதிரி லவ் ஸ்டோரி ரொம்ப ஈஸி, எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு வர மாட்டேன். So I am actually very very happy for Pappu also and for Anupama also, because I think லான்ச்சிங்ல தான் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கதை வரும், இந்த மாதிரி ஒரு ரொம்ப டிஃப்ரெண்டான. ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன், Pappu, your acting range is ஏன்னா யாரோ புதுசா
மேடம் சொல்றாங்கன்னா ரொம்ப கஷ்டப்பா. நான் எவ்வளவு எவ்வளவு டைம் காமிச்சாலும் சுத்தமா சரியில்லை, சுத்தமா சரியில்லைன்னு சொல்லுவாங்க.
சார், நான் பறந்துகிட்டு இருக்கேன் சார், ஏதோ ஏழாவது வானத்துல.
நான் நிஜமா மூவி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்போ நான் நினைச்சிட்டு இருக்கோம், இப்போ என்ன புதுசா காமிக்க போறேன், இப்போ லவ் ஸ்டோரிஸ்ல வேற என்ன வர போறேன். ஆனா நிஜமா இந்த பார்த்த ஒரு ஷாக், இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட். இப்போ அந்த ட்விஸ்ட் இங்க சொல்ல முடியாது, இல்லைன்னா எல்லாருக்கும் தெரியும். பட் செகண்ட் ஹாஃப் ஸ்பெஷலி எனக்கு ரொம்பவே இஷ்டம். And Pappu, your acting, you are like just killing the entire, like wow, அது என்ன சொல்றேன், I'm speechless. The range of the acting, especially அந்த கிளைமேக்ஸ்ல அந்த சீன்ல உங்க ரெண்டோட, அண்ட் ஃபார் you அந்த கண்ணுல எல்லாம் காமிக்கணும். So very very good. I am very very happy. And நான் எல்லாருக்கும் கண்டிப்பா சொல்றேன், இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் இந்த படம் கண்டிப்பா பார்த்தே ஆகணும். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் லவ் லைஃப்ல ரொம்ப ஈஸியா எல்லாமே பிரேக்கப் பண்ணும். ஆனா அந்த டைம்ல ஒரு இந்த மாதிரி லவ் ஸ்டோரி வரும் and your faith and your belief in love get stronger இந்த மாதிரி படம் பார்த்ததுக்கு அப்புறம். So I'm very happy. உங்க எல்லாருக்கும், entire team, producers, directors, எல்லாருக்கும் நல்வாழ்த்து. My best of the wishes and congratulations. நான் ஏற்கனவே காங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்றேன் because it's definitely gonna be super.
Madam, madam, மேடம், தொடர்ந்து வந்து பிரஸ் தான் வந்து எல்லாருக்கும் போடுவாங்க.
நன்றி.
இப்ப வந்து செலிபிரிட்டிஸ் வந்து தொடர்ந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா படங்களும். இதுக்கு என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பட் இது ராங் ஒன்றும் இல்லைனோ. செலிபிரிட்டி எல்லாமே சி, நான் கூட இப்போ கூட உங்க முன்னாடி இருக்கும், இப்போ கூட நான் இந்த வேலை பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாமே நம்ம ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் தான் ஹெல்ப் பண்ணணும். என்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் compared to entire south industry, Tamil industry இப்போ கொஞ்சம் பேக்லேயே இருக்கு. ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரியில புது producer, new producer, old producer எல்லாருக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணி we have to make our industry very strong. So இப்போ செலிபிரிட்டிஸ் கொண்டு வரோம், இல்லைன்னா நான் என் husband if we are doing the shows, தப்பு ஒன்றுமே இல்லை. We are just trying to support Tamil film industry, அவ்வளோதான்.
Tamil producers எல்லாரும்.
Tamil producers, ஆமாம். நன்றி.
எல்லாருக்குமே வணக்கம். Thank you press. இந்த மூவி வந்து எங்களுக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங் அண்ட் எமோஷ்னலான ஒரு ஃபீல் இருக்குது. கங்க்ராச்சுலேஷன்ஸ் விஜய் பப்பு ப்ரோ. ஏன்னா இவர் வந்து இந்த ஸ்க்ரீன்ல நான் பார்க்கும்போது ஒரு பக்கம் தனுஷ் சார் மாதிரி இருக்கிறாரோ, ஒரு பக்கம் சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்கிறாரோ, அதுக்கப்புறம் நடுவுல வந்து என்னமா வாய்ஸ் மாடுலேஷன் விஜய் சேதுபதி ப்ரோ மாதிரி கொடுக்குறாரு அப்படியே. ஸோ ஒரு டேலண்ட் ஆஃப் ஆல் ஆக்டர்ஸ் அப்படின்ற மாதிரி இப்போ இருக்கிற ப்ரொடியூசர்ஸ்க்கும் இப்போ இருக்கிற டைரக்டருக்கும் கலந்து ஒரு ஆக்டர் வேணும்னா விஜய் பப்பு வச்சுக்கலாம். சூப்பரா இருக்குது. அண்ட் டைரக்டர் சார், ஒரு உண்மையான ஒரு லவ் ஜெயிக்கிறது வந்து ஒரு உண்மையான டீம் இருக்கணும், உண்மையான எஃபர்ட்ஸ் இருக்கணும். ஸோ உண்மையா எஃபர்ட்ஸ் பண்ணிருக்கீங்க, சூப்பரா இருக்குது. அண்ட் சூப்பரா நடிச்சிருக்கீங்க மேம் அனுபமா. ஏன்னா நிறைய சீன்ஸ்ல வந்து ஆடுறது, பாடுறது, கத்து கத்தி டைலாக் சொல்றது ரொம்ப ஈஸி. அது எதுவுமே இல்லாம உட்காந்துற இடத்துல இருந்து நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது சூப்பரா நடிச்சிருக்கீங்க. அது என்னன்றது நீங்க பார்க்கணும். ஏன்னா இந்த படம் வந்து உண்மையிலே லவ்ல இருந்தவங்க, லவ்ல இருந்து வந்திருக்கிறவங்க எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம். இந்த படத்தை தயாரித்த எங்களோட ஃப்ரெண்ட் சார் வந்து முதல்ல பாராட்டணும். ஏன்னா அவர் இந்த பேனர் எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த படத்தை ப்ரொமோஷனுக்காக என் ஸ்கூலுக்கு வந்து, சார் இந்த ப்ரொமோஷன் நீங்க தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாரு. ஏன் சார் அப்படின்னா அங்க இருக்க அந்த காரணம் சிம்ஹமூர்த்தி சினிமாஸ், இது இவங்க அப்பாவோட கனவு இது. ஸோ இங்க வந்து எல்லாருமே ஒரு ஜெனரேஷன்ஸா கனவு இருக்கு. இங்க விஜய் பப்புவோட அப்பாவோட கனவா இருக்கட்டும், இவர் வந்து ஒரு ப்ரொடியூசரா வரணுன்றது ஒரு கனவா இருக்கு. ஸோ இது வந்து மக்கள் வந்து இவங்க எல்லாருமே ரொம்ப அன்பா பண்ணாங்க. நீங்க எல்லாருமே இந்த படம் பார்த்து உங்களோட லவ் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
நான் தான் உங்க actress Komal Sharma. Love is God and God is love. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த படத்தில் வந்து போர்ட்ரே பண்ணியிருக்காங்க அரவிந்த் ராஜ் சார்.
இயக்குனர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. நம்ம விஜே பப்பு, ஏன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச, ஏன்னா நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி அவங்க. நம்ம அவங்கள பயங்கரமா நகைச்சுவை பண்றது வந்து பார்த்துருக்கோம், மற்ற நிறைய ரோல்ஸ்ல வந்து பார்த்துருக்கோம். ஆனா இப்படி ஒரு இமோஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலி ஆன் the screen பார்க்கறதுக்கே ரொம்ப பிரமிப்பா இருந்தது, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. So all the very best Pappu, you have a very beautiful journey, you going to rock இந்த இண்டஸ்ட்ரி. ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக நான் உங்களை பார்க்க முடியுது இந்த படத்துல. அண்ட் ப்ரொடியூசர்ஸ், ப்ரொடக்ஷன் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இவ்வளோ அருமையாக ஒரு படத்தை வந்து பண்ணியிருக்காங்க, சிவராம் சார் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபீல் குட் என்டர்டெயின்மெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எப்போ பார்த்தாலும் நல்ல நல்ல படங்கள் செலக்ட் பண்ணிட்டு எல்லாம் எங்கள் செலிபிரிட்டிஸ்க்கு அவங்க காமிக்கிறாங்க. அண்ட் அதை இன்னும் அறிமுகப்படுத்துறாங்க. நம்ம படம் என்ன பார்க்கலாம் பார்க்கக்கூடாதுன்னு ஸோ அவங்க தேர்ந்தெடுத்துட்டு எங்களை எல்லாருமே பார்க்க வைக்கிறாங்க. So thanks Feel Good Entertainment for that. இந்த படம் வந்து சீக்கிரமா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும். போயிட்டு இந்த படத்துக்கு பயங்கரமா ஆதரவு கொடுங்க. ஏன்னா புது இதுவா இருக்காங்க. அஃப்கோர்ஸ் பப்புக்கு நம்ம எல்லாருமே தெரியும். ஆனாலும் ஒரு லீடா அவங்க பண்றாங்க இந்த படத்துல. ஸோ போயிட்டு உங்களோட மேக்ஸிமம் சப்போர்ட் வந்து இந்த படத்துக்கு தந்து கொடுங்க.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு படம். எனக்கு அப்படியே இன்னும் அதுல இருந்து வெளியில வர முடியல. அவ்வளோ எமோஷ்னலா இருக்கு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா அப்படியே கண்ணுல தண்ணி வந்துகிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு லைக் எமோஷ்னலா ஒருத்தங்க ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சிலரால மட்டும் தான் கனெக்ட் பண்ண முடியும். அது ஏன்னா கூட இருந்து இவர் கூட நடிச்சிருக்கேன்னா கூட இருந்து பார்த்ததுல எனக்கு இவரை இப்படி இப்படி பார்த்தது இல்லை நான். ஸோ அப்படி பார்த்த உடனே எனக்கு ரொம்பவே ரொம்ப எமோஷ்னலா இருக்கு. நான் பேச பட் ஓவரால் டீம் ரொம்ப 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 நல்லா பண்ணிருக்கீங்க. எல்லாருமே அவங்களோட ஃபுல் எஃபர்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much. இந்த மாதிரி ஒரு நல்ல எமோஷனலான படம்.
Thank you for the producer also for getting such kind of movies.
இன்னும் நீங்க நிறைய Thank you so much. Thank you.
ரொம்ப தெரியும். ஸோ அவங்களுக்காக தான் மூவி பார்க்க வந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்காங்க ஹீரோவா. வேற லெவல் செம்மையா இருக்கு, யூனிக்கா பண்ணியிருக்காங்க. லவ் கண்டென்ட் வந்து இப்போ நிறைய பேர் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து மறுபடியும் ஃபர்ஸ்ட் டைம் பேசுவோம். ஓகே, பப்பு ஆல்ரெடி எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும். ஸோ ஹீரோவா ஃபர்ஸ்ட் மூவி பண்ணியிருக்காரு. ஸோ ஆங்கரா நம்ம விஜய் டிவில நிறைய ஷோஸ் பார்த்துருக்கோம். ஸோ யூனிக்கா இப்போ வந்து லவ் கண்டென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் என்ன லவ் கான்செப்ட் எடுத்தாலுமே இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ ஸ்டோரி சொல்ல முடியாது, நேர்ல வந்து நீங்க ஷோ பாருங்க. ஸோ பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஸோ வளர்ந்து வரணும், இன்னும் நிறைய மூவி பண்ணணும். எப்படி சொல்றது, அப்படியே சிரிப்பாவே பார்த்துட்டு எமோஷனலா பார்க்கும்போது கண்ட்ரோல்லே இல்ல, பயங்கரமா கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணியிருக்கான். இன்னும் நிறைய
அனைவருக்கும் வணக்கம். Congratulation to the team. எனக்கு தெரிஞ்சு பப்பு வந்து நிறைய காமெடியாவோ காமெடி பண்ணியிருக்கிறது, நிறைய வந்துட்டு விஜேவா அந்த மாதிரி நிறைய ஸ்டேஜ் ஷோஸ்ல எல்லாரையும் சந்தோஷமா சிரிக்க வச்சு என்டர்டைன்மெண்ட் பண்ணி பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் எமோஷனலா எல்லாரையுமே கனெக்ட் பண்ணியிருக்கீங்க இந்த மூவில. அதுவும் செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. லைக் இந்த படம் வந்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி தியேட்டர்ல நிறைய சப்போர்ட் ஆகி இன்னும் பெரிய அளவுல ரீச் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம். அண்ட் ஒன் மோர் திங், இதுல நிறைய யூடியூபர்ஸ்க்கு வந்துட்டு நிறைய சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மிகப்பெரிய விஷயம். நிறைய பேருக்கு அது கிடைக்கல. ஒரு ஸ்டேஜ்ல இருந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு Anupama you really acted super seriously. அந்த கண்ணி மேய்க்காம பண்றதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. எல்லா கேரக்டர்ஸ், அம்மா கேரக்டர் இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்து எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நெக்ஸ்ட் லெவலுக்கு இதை கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். So so happy and congratulation.
எல்லாருக்கும் வணக்கம். So first of all so நான் இந்த மூவி பார்த்தோன்னே வந்து ஃபைனல் ஒன் வந்து ரொம்பவே நல்லாவே கனெக்ட் ஆச்சுன்னு சொல்லலாம். டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே வந்து டாலி மாதிரியே ஹீரோயின் வந்து அப்படியே இருந்தாங்க. எப்படிதான் பிளிங்க் பண்ணாம இருந்தாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ காமெடி வைஸும் ஆகட்டும் சரி, ஆக்சுவலி வந்து விஜய் சார் இவங்களை வந்து ஒரு காமெடியாவோ விஜேவாவோ பார்த்துருப்போம். ஸோ லவ்லி வந்து டக்குன்னு வந்து அந்த லவ் சீன்ஸ்லாம் வந்து கனெக்ட் ஆகும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக அந்த டைலாக்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. So thank you.